எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், நமஸ்தே. நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். கண்ணியத்துக்குரிய என்னோட சகோதர சகோதரிகளே, நன்மக்களை, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு, ஒருவரின் வீட்டிற்குள் நுழையும் முன் அவர்களின் அனுமதி பெற வேண்டுமா? இதுதான் இன்னைக்கு நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு. ஆமாம், கண்டிப்பாக அனுமதி பெற வேண்டும். அந்த வீட்டில் உள்ளவங்க நமக்கு அனுமதி தரணும், வாங்கன்னு சொல்லணும். அப்போ தான் நம்ம அந்த வீட்டுக்குள்ளே போகணும். இப்போ ஒரு கேள்வி கேட்குறாங்க, சரி வீடு திறந்தே தானே இருக்குது, திறந்த வீட்டுக்குள்ளே நம்ம போனால் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நிச்சயமாக நாம் அது தவறான செயல், போகக்கூடாது. ஏன்னா நமக்கு தான் அவங்க அனுமதி தரலை, வீடே திறந்துருக்கட்டும், அவங்க வாங்கன்னு சொல்லலையே, அப்போ நாங்கள் எப் நாம் எப்படி அந்த வீட்டுக்குள்ளே போகிறது? கண்டிப்பாக போகக்கூடாது. இந்த மாதிரிலாம் போகிறதால, அவங்க அனுமதி பெறாமல் ஒருத்தர் வீட்டுக்குள்ளே ஒருத்தர் போகிறதால நிறைய பிரச்சனைகள் இருக்கு, வந்திருக்கு. நிறைய சண்டை சச்சரவு கூட நடந்திருக்கு. இப்போ நான் ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி, அவங்க சொன்ன விஷயம், அவங்க வாயால் என்கிட்ட சொன்ன விஷயம், அதை தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். அதாவது அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள வீடு, அடுத்த தெரு வீடு எங்களுக்கு தெரியல. இவங்க அடிக்கடி இந்த வீட்டுக்கு ஏதாவது வாங்க போவாங்க, இரவல் வாங்குறதுக்காண்டி போவாங்க வருவாங்க போல இருக்கு. அப்போது ஒரு மத்தியான வேளையில் இந்த சகோதரி என்ன செஞ்சுருக்காங்க, அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. போனால் கேட்டு சும்மா சாத்தி இருந்திருக்காங்க, கதவும் சும்மா தலாச கதவும் சாத்தி இருந்திருக்காங்க. அப்போது நடு ஹாலில் கணவன் மனைவியும் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் இளைப்பாறுறதுக்காக ஒரு தலைவாணில் ரெண்டும் தலை வச்சு படுத்துருந்துருப்பாங்க போல். இந்த சகோதரி என்ன பண்ணாங்கன்னா, திறந்துட்டு உள்ளே போயிருக்காங்க. போய் பார்த்துருக்காங்க. அவங்க போன விஷயமும் அதுதான் நிறைவேறிச்சு போல், கேட்டு வாங்கிட்டாங்க போல். அப்போது வந்து பார்த்துட்டு வந்துட்டாங்க. வந்தால் அதோட பேசாமல் இருக்க வேண்டியது தானே. அந்த விஷயத்த அந்த ஏரியா ஃபுல்லாக சொல்லிட்டாங்க. எங்க யார்கிட்டலாம் சொல்ல முடியுமோ அவங்களாம் சொல்லிட்டாங்க. இந்த விஷயத்த என்ன பார்க்குறப்ப என்கிட்டயும் சொல்கிறாங்க இந்த விஷயத்த. அப்போ நான் ஒன்றுமே கேட்கல. அவங்க ரெண்டு பேரும் யார் அப்படின்னு கேட்டேன். இல்லை, ரெண்டு ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தான். புருஷன் பொண்டாட்டி தானே படுத்து கிடக்குறாங்க, அவங்க வீட்டில் அவங்க தலானில் அவங்க படுத்துருக்காங்க, இதனால உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை? இல்லை இல்லை நல்லாவா இருக்குது, இப்படியே படுப்பா பகலையில். உங்களை யாரும்மா அங்கே போக சொன்னது? அவங்க வீட்டில் வேறு யார் இருந்தாங்க? யாருமே இல்லை. அப்போ அவங்க வீட்டில் அவங்க இருக்கிறாங்கம்மா, நீங்கள் ஏம்மா கதவை தட்டாமல் நீங்கள் போனீங்க? கதவை சாத்தி கிடந்து சாத்தி கிடந்தா கூப்பிட்டு போக வேண்டியதானே, நீங்கள் ஏன் நீங்கள் அப்படி போனீங்க அப்படின்னு நான் அவங்களுக்கு நிறைய விஷயங்களை நான் வந்து அவங்க பேசுறதுக்கெல்லாம் மறுத்து சொல்லி நிறைய விஷயங்களுக்கு நான் அவங்களுக்கு எடுத்து சொன்னேன். இப்போ வந்து இந்த விஷயத்தை அவங்க வந்து ரொம்ப பெருசாக்கி இதன் மூலமாக சண்டை சச்சரவாக நடந்திருக்கு.
அதாவது அவங்க கடைசியாக சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? பேரம்பேத்திலாம் எடுத்துட்டாங்க, இவ போய் இந்த வயசுல போய் படுத்து கிடக்குறாங்க. இந்த ஒரு விஷயம் தான் எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பேரம்பேத்தி எடுத்தவங்க இப்படி படுக்கக்கூடாது, அவங்க அந்யோன்யமாக இருக்கக்கூடாது, ஆசாபாசமாக இருக்கக்கூடாதுன்னு ஏதாவது சட்டங்கிட்டம் இருக்கா? இது வரைக்கும் நம்ம வந்து ப நம்மளுக்கு அறிவு இல்லாமல் நாம் இன்னும் அறிவை தேடி அலையிறோம். ஒரு கடுகத்தினாலே விஷயங்கள் நமக்கு தெரியும். அப்போ அதில் வந்து இந்த இந்த வயசில் இப்படி இருக்கணும், அதாவது சின்ன வயசில் ஒழுக்கமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஓராயிரம் சட்டத்திட்டங்கள் இருக்குது. கல்யாணம் ஆகி முதுமை அடைச்ச அடைஞ்சவங்க, அவங்க வாழ்ந்து அனுபவிச்சவங்க, அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, எப்படி வேணாலும் அவங்க இருப்பாங்க. அவங்க இந்த வயசில் இப்படித்தான் இருக்கணும், பேரம்பேத்தி எடுத்தால் இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிற சட்டம் இருக்கா? இல்லவே இல்லை. அது அவங்களுடைய உடல் பலம், மனபலம், அவங்க சந்தோஷம், அவங்க அந்யோன்யமாக வாழ்கிற விதம், அதை எப்படி நம்ம இவங்க வந்து குறை சொல்லுவாங்க? வயசு போனா என்ன, அவங்க அவங்க வீட்டில் அவங்க புருஷன் பொண்டாட்டியாக இருக்காங்க. இது இந்த மாதிரி அவங்க வந்து ரொம்ப ஒரு கீழ்த்தரமான எண்ணம் கொண்டு இந்த சகோதரி இப்படி தான் பேசுவாங்களாம். கடைசியில் இவங்கள பற்றி விசாரிக்கிறப்போ நிறைய மக்கள் இந்த மாதிரி சொல்கிறாங்க, மாதிரி இதுவா இது மோசமான ஆள் இல்லை அப்படின்னு அந்த சகோதரியை பார்த்தா பயப்படுற அளவுக்கு மக்கள் இருக்காங்க. இப்படிப்பட்ட மக்களுக்காகவா என்னவோ தெரியல, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மாதிரி சட்டத்தை நமக்கு கட்டாயப்படுத்திட்டு போயிருக்காங்க. கட்டாயம் கண்டிப்பாக ஒரு வீட்டுக்கு நுழையணும்டா அவங்க அனுமதி வேணும். இப்போ ஒரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் நடந்த ஒரு சில விஷயங்களை நான் கண்டிப்பாக பதிவு பண்ணி ஆகணும். ஒரு சஹாபியை ஒருத்தர் வீட்டுக்கு போக சொல்கிறாங்க. ஒரு சஹாபிட்ட ஒரு பழக்கம் கேட்கணும், செய்தி கேட்கணும், போக சொல்கிறாங்க. இவங்களும் போய் போய் குரல் கொடுக்குறாங்க. அங்கே வீட்டுக்குள்ளே உள்ளவங்க உங்களை வந்து பதில் கொடுக்குற வாங்கன்னு சொல்லலை. கிட்டத்தட்ட பதினஞ்சு முறை அந்த சஹாபி போயிருக்காங்க. அப்போ பதினஞ்சாவது முறை தான் அவங்க வீட்டிலேருந்து அவங்களுக்கு வாங்கன்னு அனுமதி கிடச்சிருக்கு. அப்போ இந்த பதினாலு தடவையும் வந்து வந்து இந்த ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, நபியே நாளைக்கு போகிறேன், அவங்க ஏன்னு கேட்க மாட்டேங்கிறாங்க. பரவாயில்ல, நீங்கள் இன்றைக்கே போங்க, இந்த விஷயம் இன்றைக்கே முடிச்சாகணும், எத்தனை வேணாலும் பரவாயில்லை, அவங்க அனுமதி தர்ற வரைக்கும் நீங்கள் அங்கே அங்கே நீங்கள் போங்கன்னு சொல்லி நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அப்போ பதினஞ்சாவது தடவை அவங்க போகிறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு தெரியுது, அந்த வீட்டுக்குள்ளே யாருமே வர வரக்கூடாது அப்படிங்கிற சூழ்நிலை அந்த வீட்டுக்குள்ளே அந்த நேரத்தில் இருந்திருக்கு. அவங்க அதையெல்லாம் முடிச்சுட்டு அது வ அதுக்கப்புறம் இந்த சஹாபிக்கு அனுமதி கொடுக்குறாங்க. அப்போ பாருங்க, அப்போ ஒரு வீட்டு இருக்குது, வீடு பூட்டி இருக்குது, உள்ளே எவ்வளோ சூழல் இருக்கும், எவ்வளோ வேலைகள் இருக்கும், எப்படி எப்படியே இருக்கும். அப்போ நம்ம வெளியிருந்து போகிறவங்க நம்ம என்ன மனநிலையில் போவோம், எப்படி போவோம்னு அவங்களுக்கு தெரியாது. அப்போ நம்ம வந்து அந்த அனுமதி கொடுத்தா அவங்க அதுக்கு ஏற்ற மாதிரி வாங்கன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்க என்ன செய்வாங்க, நம்ம குரலை கேட்டோடனே அவங்க வீட்டு சூழலை ஒழுங்குபடுத்துவாங்க. அப்புறம் நம்மளுக்கு உள்ளே வர்றதுக்கு அனுமதி கொடுப்பாங்க. நம்ம போகிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, அவங்களும் மன சந்தோஷமாக இருப்பாங்க.
இதெல்லாம் மக்கள் கவனத்தில் வச்சுக்கணும். இப்போ இதில் இன்னொரு ஒரு விஷயம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் நடந்த ஒரு விஷயம். இந்த சக்காத்து பணம், வரி பணம் சொல்லுவாங்கல்ல, அதை வசூல் பண்ணுறதுக்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு த சஹாபி வீட்டுக்கு இன்னொரு சஹாபியை அனுப்புகிறாங்க. போய் அவங்க வீட்டில் இந்த பணத்தை வாங்கிட்டு வாங்க அப்படின்ட்டு. அப்போ சொல்லி என்ன சொல்லி அனுப்புகிறாங்கண்டா, நீங்கள் வந்து கதவை தட்டிட்டு தான் போகணும், அவங்க அனுமதி கொடுத்தா தான் போகணும், அது வரைக்கும் நீங்கள் வாசலே காத்துருங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு அந்த சஹாபி கேட்குறாங்க, நபியை அங்கே யார் இருக்கிறா? அந்த சஹாபியும் அவங்களோட அம்மாவும் தானே இருக்காங்க, அம்மாவும் வயது முதிர்ந்தவங்க, அவங்களும் கண்ணும் தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அவங்களுக்கு தானே கண்ணும் தெரியாது, அவங்களுக்கு தானே வயசு போயிடுச்சு, உங்களுக்கு கண்ணும் தெரியும், உங்கள்கிட்ட இளமையும் இருக்குது. அப்போ இந்த ஒரு ஹதீஸை கேட்குறப்போ இந்த காலத்தில் நடக்கிற வயசு வயது வித்தியாசமின்றி நடக்கும் கொடுமையான விஷயங்கள்லாம் நமக்கு நினைக்க சொல்லுது. அப்போ அன்றே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படிலாம் நடக்கக்கூடாதுன்று நமக்கு சட்டங்கள் அழகான முறையில் ஏற்று தந்துட்டு போயிருக்காங்க. இதை எல்லா மதத்துக்குமே பொருந்திற மதமே பார்க்காதீங்க, மனுஷராக பார்த்து இந்த செயல்களை நீங்கள் சட்டங்களை நீங்கள் கடைப்பிடிங்க. இதில் மதத்தை கொண்டு வராதீங்க, ஜாதியை கொண்டு வராதீங்க, இவங்க அவங்கன்னு சொல்லாதீங்க. இது மொத்தமான மனிதர்களுக்கு உண்டான சட்டம். எல்லாருமே சட்டத்தை கடைப்பிடிக்கலாம், எல்லாரும் கடைப்பிடிச்சா நல்லபடியாக இருக்கலாம். அப்போ இன்னொரு ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு இன்னொரு ஒரு சஹாபிட்ட ஒரு இடத்துக்கு போக சொல்கிறாங்க. அது மத்தியான வேலை. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி அனுப்புகிறாங்க, கதவை தட்டுங்க, அனுமதி இருந்தால் தான் நீங்கள் உள்ளே போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இந்த சஹாபி கேட்குறாங்க, இது மத்தியான வேலை தானே, மத்தியான வேலை எது கதவை தட்டணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, மத்தியான வேலையில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்க சாப்பிட்டுட்டு அவங்களுடைய மேலாடை மேலாடைகளை கழட்டிட்டு அவங்க கொஞ்சம் இப்போ நம்ம பஸ் சொன்ன மாதிரி ரிலாக்ஸாக அந்த மாதிரி இருப்பாங்கல்ல, அதை சொல்லியிருக்காங்க. அவங்க கொஞ்சம் ஓய்வெடுப்பாங்க, நீங்கள் அந்த நேரம் நீங்கள் அனுமதி பெறாமல் போகாதீங்க. அப்போது ஒவ்வொரு விஷயத்தையும் எவ்வளோ அழகாக நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. இதை ஏன் மக்கள் பின்பற்றுவதில்லை? இதனால் எவ்வளோ சண்டை சச்சரவுகள் தெரியுமா? நிறைய பிரச்சனைகள் வருது. அவ்வாறு திறந்து விட்டுக்கல நாய் வந்த மாதிரி வாரான் அப்படிலாம் சொல்கிறாங்க. இது ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த தப்பு இருக்குது. யாராக இருந்தாலுமே அனுமதி பெற்று தான் நீங்கள் உள்ளே போகணும். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு சின்ன ஒரு சம்பவம், அதையும் நான் சொல்லிடுறேன். ஒரு மகன் வீட்டுக்கு மகன் தனியாக இருக்காங்க. ஒரு அம்மா வந்து அவங்க ரெண்டு மூணு பிள்ளைகளோட அவங்களும் இருக்காங்க.
அப்போ இந்த மகன் தனியாக இருக்காங்க. இந்த மகன் வீட்டுக்கு போகக்கூடிய சூழல். இவங்க போகிறாங்க. கதவையும் தட்டலை, ஒன்று மேலே கதவை திறந்து பெத்த மகன் தானே, அங்கே எதுக்கு கதவை தட்டணும் அப்படின்ட்டு அவங்களும் உரிமையோடு போகிறாங்க. ஆனால் அதுவுமே தப்பு தான். பெத்த மகனாக இருந்தாலும் சரி, மகளாக இருந்தாலும் சரி, தாய் வீடாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் கதவை தட்டி உரிமை தந்தால் மட்டும்தான் உள்ளே வாங்கன்னு சொன்னால் மட்டும்தான் நாம் உள்ளே போகணும். அப்போ போயிருக்காங்க. அப்போ அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு அடுத்த வீட்டுக்காரவங்களுக்காக ஏதோ ஒரு விசேஷம் நடந்திருக்கும் போல், அதுக்குண்டான ஒரு பொருளை தின்பண்டத்தை கொண்டுகிட்டு வந்து அந்த வீட்டு நபர் இல்லைன்னு இவங்க மகனோட வீட்டில் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இது அந்த மாதிரி அவங்க வந்தோன்னே கொடுத்துருங்கன்னா அவங்க மருமக வாங்கி அந்த பொருளை வச்சுருக்காங்க. அப்போ இந்த அம்மா போயிருக்காங்க. போய் போய் மா மாமியாருக்கு ஏதாவது கொடுக்கணுமே செய்யணும். இது வந்து அடுப்படிக்கு போய் இவங்க ஏதாவது மாமியாருக்கு டீ போட்டிருப்பாங்க போல். இதுக்குள்ளாக இந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா அதை திறந்து பார்க்குறாங்க. திறந்து பார்த்துட்டு அப்படியே மூடி வச்சுருக்காங்க. இந்த விஷயம் அவங்களுக்கு தெரியாது. அந்த மருமக அதை கவனிக்கலை. அப்போ இருந்து பேசிட்டு அவங்க போன வேலை முடிஞ்சு போச்சு போல். அதோட அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்தோடனே என்ன பண்ணுறாங்கன்னா கணவர்கிட்ட இருந்து மற்ற மகள் மருமகள் எல்லார்ட்டையுமே சொல்கிறாங்க, இந்த மாதிரி வச்சுருந்தா எனக்கு தரலை, மூடி அவ்வளோ வச்சுருந்தா தரலை, அவ்வளோ வச்சுருந்தா தரலை. கடைசியில் இந்த விஷயம் வந்து இந்த மகனுடைய காதுக்கு வருது. அப்போ மகன் ரொம்ப வருத்தப்படுறாங்க. இது அம்மா, இது எங்களுக்குள்ள பொருளே இல்லைம்மா, பக்கத்தில் அவ இல்லைம்மா, அவளுக்காண்டி கொண்டு வந்து தந்துட்டு போயிருக்காம்மா, அவள் இல்லைண்டி, அவள் வந்தோன்னே அவள்கிட்ட கொடுக்கணுமா அப்படின்ட்டு மகன் சொல்கிறாங்க. நீங்கள் அப்படி இது உங்களுக்கு வேணும்னு கேட்டிருந்தா கூட நான் ஃபோன் பண்ணி அந்த நபர்கிட்ட கேட்டு உங்களுக்கு வந்து தந்திருப்பேனேன்னு சொல்கிறாங்க. அதாவது இது இதனால தான் யார் வீடாக இருந்தாலும் கதவை தட்டிட்டு போக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. இப்போ இது ஒருவேளை இவங்க கதவை தட்டிட்டு போயிருந்தாங்கண்டா இந்த நம்ம மாமியார் குணம் அம்மாவுடைய குணம் மகனுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அப்போ அவங்க கண்ணில் படாமல் இந்த பொருளை அவங்க அப்புறப்படுத்தியிருப்பாங்க. அப்போ இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பெரிய விஷயமாயிருக்கு. அதனால் சொல்கிற மக்களே, இறைவன் வகுத்து தந்த சட்ட திட்டங்களை முழுமையான முறையில் நாம் பின்பற்றி நல்லபடியாக நம்ம வாழ்கிறதுக்கு உண்டான வழியை நம்ம கற்று தந்துட்டு போன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழிமுறையை பின்பற்றி நம்ம வாழ்ந்தோம்னா நிச்சயமாக எந்த காலத்திலும் எங்கேயும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கஷ்டமும் இல்லாமல் நாம் நலமோடு வளமாக வாழலாம். இதை நாம் அனைவரும் கடைப்பிடித்து நன்றாக வாழ வேண்டும் என்று கூறி இந்த சின்ன செய்தி உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு எனக்கு என்னுடைய இறைவன் துணை செய்தான். அதுக்கு அவனுக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு எனது இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். இன்னும் அனைத்தையும் விரிவாக அலசி ஆராய்வோம். இன்ஷா அல்லாஹ்.